நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாவட்ட பணிக்கான அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, தூய்மை பணியாளர், வாட்ச்மேன் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினான்காம் தேதியிலிருந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக பார்த்திங்கன்னா இந்த எட்டு மண்டலங்களில் இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடந்து வந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. உங்கள் பேசிக்கு வந்து இதுக்கு எதுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா, ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டில் தப்பாக கொடுத்தவங்கள ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஃபேக்காக யாராவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கூப்பிட்ருக்குறாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதனால் முதல்ல வந்து இந்த ப்ரியாரிட்டியில் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, ஏன்னா ப்ரியாரிட்டி தவறாக கொடுத்து அவங்க வந்து ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணிட்டு போகிறதுக்கு இடங்க கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான், தகுதியான நபருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை செக் பண்ணுறாங்க. அதனால் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து இது வந்து ரிஜெக்ட் ஆகாது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போன எல்லாருக்கும் ரிஜெக்ட் ஆகாது. யாரெல்லாம் ப்ரியாரிட்டியில் தவறாக கொடுத்துருக்காங்களோ, சரிங்களா, நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது உங்க உங்களை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கொடுக்குறத மட்டும் அவங்க செக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இது எல்லாம் முடிஞ்ச உடனே அவங்க ஃபைனலாக கடைசி ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்து தான் உங்களுக்கு நேர்காணலுக்கான அந்த லிஸ்ட்டு வந்து வெளிவரும். சப்போஸ் இப்போ வந்து ஒரு கம்யூனிட்டிக்கு, இப்போ வந்து மதுரை மாவட்டத்தில் ஒரு எஸ்சி கேண்டி கேண்டிடேட்டில் ஒரு போஸ்டிங்க்கு வந்து ஒன்று is to பத்து அப்படிங்கிற ரேஷியோவில் ப்ராக்டிக்கலுக்கு வந்து கூப்பிடணும். இப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று is to பத்து ரேஷியோவில் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு மூன்று நான்கு பேருக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மீதம் உள்ள நபருக்கு வந்து ப்ராக்டிக்கல் வைப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ரெண்டாவது பேஜ் வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்று is to பத்து அப்படிங்கிற ரேஷியோவில் தான் கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த முதல்ல கூப்பிட்ட ஒன்று is to பத்தில் ஒரு நாலு பேர் ரிஜெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ப்ரியாரிட்டியில் ஏதாவது ரிஜெக்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா மீதமுள்ள அந்த நாலு பேருக்காண்டி செகண்ட் லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி அதுக்கடுத்து கட் ஆஃப் மார்க் வந்து இது பண்ணி கூப்பிடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இல்லை ஒன்று is to பத்தே கரெக்டாக இருக்குது, யாரையும் அவ்வளோவா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ஃபில்ட்ரு பண்ணலை அப்படிங்கிற பட்சத்துலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நே இந்த இரண்டு நாட்களும் பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய பேர் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. ஏன் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த T N P S C group four, group two இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் வந்து அவங்க வந்து எழுதி பாஸ் பண்ணி போயிட்டாங்க. இந்த எக்ஸாமை வந்து அவங்க வந்து ஒரு சாம்பிளுக்கு எழுதிருக்காங்க. நம்ம முன்ன நிறைய வீடியோவில் இதே சொல்லியிருக்கிறோம். அவங்க வராத காரணத்தினால அப்போ இந்த செய்முறை தேர்வுக்கு வந்து ஆள் வந்து கம்மியாயிரும். இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் ஒன் is to ten அப்படிங்கிற ரேஷியோவில் கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கல் வந்து நடக்கும். அந்தந்த கம்யூனிட்டி வைஸை பொறுத்து இது மாறுபடும். நான் சொல்கிற மாதிரி ஒன் is to பத்துங்கிற ரேஷியோவில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூட்டங்களுக்குலாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த அவங்களுக்குள்ள செகண்ட் லிஸ்ட்டு வராது, பேஜ் செகண்ட் பேஜ் வராது. சப்போஸ் அதில் கொஞ்சம் பேரை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செகண்ட் பேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அடுத்து உள்ள நம்பர் உள்ளவங்க கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கலாம். கூடிய விரைவில் இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் உங்களுக்கு இந்த practical exam வந்து நடத்துவாங்க. அதுக்கு நீங்கள் இப்போயே உங்களை தயார்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.